இந்த அகாடமிக் தொடங்கி நாங்கள் ஒரு வாரம் கரெக்டாக முடிச்சிருக்கோம், கிளாஸ் எடுத்திருக்கோம். நான் இருபது வருஷமாக பேராசிரியராக இருக்கேன். நான் இந்த வருஷம் என்னோடய கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது மூணாவது நாளே ரொம்ப ஃபெட்டப் ஆகிட்டேன். ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா மாணவர்கள் கவனிக்கணும், வகுப்பறையில் உட்காந்து ஒரு பேராசிரியருடைய விரிவுரையை கேட்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் இவ்வளவு குறைவாக இருக்கே, இதை எப்படி நம்ம கொண்டு வர போகிறோம் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய சவாலாக இருந்தது. என்னுடைய வகுப்பில் நான் மொழிப்பாடம் எடுக்கிற ஆஸ் பேராசிரியர், தமிழ் பேராசிரியர். அப்போது நான் மனசுக்குள்ளே நினச்சேன், நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு சில விஷயங்கள் மாணவர்கள்கிட்ட பாடத்தை நிப்பாட்டி வச்சுட்டு ரெண்டு நாளாக வேறு வேறு விஷயங்களை பற்றி என்னுடைய வகுப்பறையில் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அதில் மிக முக்கியமாக இந்த எஜுகேஷனோட ஃபிலாசபி இருக்கு இல்லையா, சைக்காலஜி, அதை ஒட்டி நம்ம பிள்ளைகளை கொண்டு வரலாம் கொஞ்சம் மேலே அப்படின்னு பிகாம் வகுப்புக்கு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் கிளாஸ். அப்போது நான் ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். அதில் சார் சொன்னார் இல்லைங்களா, இந்த ரிட்ரைவல் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது வந்து இன்னும் எனக்கு கேட்க கேட்க அவ்வளோ ஆர்வமாக இருந்தது. ஏன்னா இந்த ரிட்ரைவ் அப்படிங்கிறத வந்து ரீகேப்சுலேஷன் அப்படின்னு நாங்கள் படிச்சிருக்கோம். ரீகேப்சுலேஷன் அப்படின்னா என்னன்னா மீட்டுருவாக்கம் செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். அதை நம்ம எவ்வளோ படித்தாலுமே நம்ம படித்தது நமக்கு இருக்காது பாருங்க. எப்படி மாடு வந்து எல்லாத்தையும் புல்லெல்லாம் கிடைக்கிற இடத்துல மேய்ஞ்சிட்டு திரும்ப தன்னோட இருப்பிடத்துல போயிட்டு அசை போட்டு பார்த்து தன்னுடைய மனசுல வைக்கும் பார்த்தீங்களா, அதுதான் ரீகேப்சுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரீகேப்சுலேஷன் பண்ற அந்த கெப்பாசிட்டியை எப்படி வளர்க்கறது, அதை பத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் சார் எடுக்க எடுக்க எனக்கு அது அவ்வளோ ஒரு ஆர்வமா இருந்தது. ஏன்னா எங்க மாணவர்களுக்கு நாங்கள் அந்த ரீகேப்சுலேஷனை சொல்லி கொடுப்போம். அதுல இவங்க சொன்ன எக்ஸாம்பிள்ல என் மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமாகவும் நிறைவாகவும் இருந்தது வந்து எது அப்படின்னு சொன்னா, இந்த ப்ரிசைஸ் கம்யூனிகேஷன் அப்படிங்கிற அந்த ஒரு டேர்ம், ஒரு அற்புதமான ஒரு எஜுகேஷனல் டேர்ம். அந்த டேர்ம்ல வந்து என் மனசுக்கு எப்படி அதை நான் கேட்ச் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றதை உங்க கூட ஷேர் பண்றேன் விரும்புறேன் நான். அது எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, மாணவர்கள் வந்து வகுப்புல வந்து கான்சன்ட்ரேஷன் லெவல் வந்து எவ்வளோ குறைவா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதை நம்ம ஹேபிச்சுவல் அட்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க சைக்காலஜில, அதாவது பழக்க கவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த பழக்கத்தோட அந்த கவனத்தை தீர்மானிக்க முடியும் அப்படிங்கிறது தான் வகுப்பறையுடைய சித்தாந்தம். அது எல்லாருமே அதை அனுபவிப்போம் நம்ம எல்லாமே, பேராசிரியர்கள் அனைவருக்கும் அது தெரியும். அதுல மாணவர்களை உட்கார வைக்கிறது பத்து நிமிஷமா பத்து நிமிஷம் தான் அவனுடைய அட்டென்ஷன் லெவல் வகுப்பறையில இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த நேரத்தை நம்மளால தீர்மானிக்க முடியும். அந்த ஹேபிச்சுவல் அட்டென்ஷனை கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு வலியுறுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் சார் சொல்ல வராரு அப்படிங்கிறத நான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரேன். பட் அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் இன்மையினாலே அது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அந்த ப்ரெசைஸ் கம்யூனிகேஷன் அப்படிங்கிற இடத்துல நான் இன்னும் கொஞ்சம் விரிவு எதிர்பார்த்தேன்.
சார் வந்து சொல்றது பர்செப்ஷனல் லேர்னிங்கா இருக்குமோ அப்படிங்கிறது என்னுடைய டவுட் சார். பர்செப்ஷனல் Learning அப்படிங்கிறது புலன்காட்சி கற்றல் அப்படின்னு நாங்க படிச்சது. புலன்காட்சி கற்றல்னா கண்களால பார்த்து கற்றல், கண்களால பார்த்து கற்றல். அப்போ நமக்கு மெமரி, நம்மளுடைய மனசு எங்கேயாவது இருந்தா கூட கண்ணால பார்த்தது வந்து எங்க கொண்டு வந்து நிறுத்தும்னா தேர்வு நேரத்துல நமக்கு திரும்ப திரும்ப ரிட்ரைவ் ஆகி அதை நாம எழுத ஆரம்பிச்சிருவோம். அதுதான் புலன்காட்சி கற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்செப்ஷனல் Learning. அது அந்த மாதிரி நான் அந்த ப்ரசைஸ் மெமரியை நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார். அதுதான் கரெக்டான ஆன்சரான்னு எனக்கு தெரியல, பட் சார் சொல்லி கொடுத்தது எனக்கு அதோட ரிலேட் ஆச்சு. அது வந்து கரெக்டாக எங்களுக்கு இந்த கிளாஸ் தொடங்குற நேரத்தில் இந்த எஃப்டிபி வச்சதுனால அது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக எனக்கு எங் எங்களுக்கு எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்தது. எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் வகுப்பறை கற்றல் இல்லாத பேராசிரியர்கள், நாங்கள் தொலைநிலை கல்வி இயக்ககத்தில் படித்த பேராசிரியர். எனவே எனக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இந்த நிகழ்வு இருந்தது. இது ரொம்ப அழகாக எங்களுக்கு ஏற்பாடு செய்து பண்ண செய்து கொடுத்த எங்களுடைய கல்லூரி நிர்வாகத்திற்கும் எங்களுடைய முதல் முதல்வர் அவர்களுக்கும் எங்களுடைய இதை ஆர்கனைஸ் செய்து கொடுத்த எங்களுடைய அன்பு சகோதரர் சுந்தரவரதன் ஐயா அவர்களுக்கும், இது முன்னின்று வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்வை பல ஆண்டுகளாக நாங்கள் செய்துட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக செய்துட்டு இருக்கேன்னு சார் சொன்னார். அதை கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. எத்தனை பேராசிரியர்கள் பேராசிரியர்கள் அனைவருமே ஏழைகள் அல்ல, அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஊக்கத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குழு, இந்த குழுவினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை கல்லூரியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சார்.
நன்றி, நன்றி.